வணக்கம். சேதுபதி சார் எல்லாம் சொல்லிட்டாங்க. I think more or less எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு சேம் தாட்ஸ் தான் இருக்குது. ஸோ சிம்பிளாக சொல்லிடுறேன். இந்த படம் ஷூட் பண்ணுறது it was one of the most happiest experiences of my life. ஏன்னா ஒரு படம் பண்ணும்போது நிறையா பேர் இருப்பாங்க. எஸ்பெஷலி நம்ம படத்தில் ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதில் வந்து எவ்ரி சிங்கிள் பர்சன் எல்லாருமே, from Sethupathi sir to director to எல்லா டெக்னீஷியன்ஸும் எல்லா ஆக்டர்ஸும் ஒரே வேவ் லெங்க்தில் எல்லாரும் இருந்தோம். எதுவும் ஒரு ஈகோ இல்லாமல், ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருந்தோம் எல்லாரும். ஸோ நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்னேன், ஈவன் ஒருத்தர் கூட ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து அவ்வளோ பர்ஃபெக்ட் ஆகாது. ஸோ அது அவ்வளோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு எல்லாருமே காரணம். ஸோ எனக்கு personally it was one of the happiest shoots. And எனக்கு I am the most confident about this film. இந்த ஃபிலிம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிடும்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். So yeah, I hope you all like it and நன்றி.